அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம. எல்லா உயிரும் புற்று வாழ்க. பருமலை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரண மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணமில்ல அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கநாதன் பிரம்மச்சித்தர் கேமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குருமொழி இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதன் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்கின்றோது அஷ்ட சித்துதனை ஈவார் குழி ஈவார். அகத்தியரே காஷாய வேடம் செய்வார். அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னெட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு நம்மளாமானே. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் பச்சடி வழங்கப்படுகிறது. மேலும் குடிநீர். இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் சென்னையில இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்புல சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி.
வெள்ளப்பூடு, ஜீரக, இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்படி போட்டு மேலும் காய்கறி கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர்திரு டாக்டர் நண்பர் சென்னையில இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்புகள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாடி வெற்றியடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல நடக்குமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்கய்யா.
வாங்க வெளியே வாங்க, வாங்க விறுவிறுன்னு போங்க வெளியே.
தாத்தாக்காக
வாங்க வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் குடிநீர் இளநீர் வழங்கப்படுகிறது. இதுல ஆ நின்னுங்க, பின்னால போங்க, நீங்க இங்க வாங்க. நேற்றைய அன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்ன நீங்க இங்க நின்னுங்க. பாட்டி தள்ளிட்டு இருந்தா சொல்லணும். பின்னால போங்கம்மா, அந்த பாட்டியை போட்டு பின்னால போங்க, பின்னால போங்க, அக்கா பின்னால போங்க, பின்னால போங்க, வரிசை போங்க, முன்னால முன்னால வராதீங்க. சுட சுட சோறு காலில் விழுந்துரும்.
தயிர்
இது யாரு கையில
தயிர் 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 நானா வச்சிருக்கேன். தயிர்
அவங்களை அனுப்பணும், கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தோம்னா வரம நிக்க விடு.
சரி, ஜங்ஷன்ல தான் போட முடியும்.
அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் சென்னையில இருக்காங்க, அவங்க குடும்பத்தார் அவசரப்படாதீங்க. வேற போட்டோம். தம்பிங்க வா, இந்த எடு தம்பி, தம்பி எடு, எடுங்க பாட்டி. நீங்க மட்டும் போங்க பாட்டி, நீங்க போங்க பாட்டி, நீங்க போங்க பாட்டி, நீங்க போங்க பாட்டி. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் நண்பர் சென்னையில இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்துல. அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயன் எடுங்க தாத்தா.
சப்பாத்தி கூட அவ்வளவுதான் இடம் இருக்கு, நடந்து போகணும், அவ்வளவுதான் பார்த்து
இந்த அம்மாவுக்கு வேணுமான்னு கேட்கல.
சாப்பிடணும். ராஜி ஒரு பிளேட் போட்டுருங்க.
வார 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 வார
உங்களுக்கு இல்லை, இங்க வந்து இந்த பூரிக்கு
இந்த இது யாருக்கு?
ஆச்சு. தாத்தாவுக்கு போட்டோம், முடிஞ்சது. ஆ
எடு.
ரெண்டு பிளேட் போடுங்க.
ரெண்டு
ரெண்டு பிளேட் இருங்க, உங்களுக்கு இல்லை. கிளம்புங்க, டக்குன்னு கிளம்புங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் ஜீவசமாதி ஆயிட்டாங்க. அவங்க தலைமையில தமிழ்நாடு ஃபுல்லா நானூறு இடங்கள்ல நடக்கு.
கோயிலுக்கு லைன் இங்க
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் சென்னையில இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸ்ல.
சாப்பிடணும். இருங்கப்பா, படிச்சது
டாக்டர் நண்பர் சென்னையில இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸ்ல.
ரெண்டு பிளேட்டு.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். நம்ம மேற்கொண்டாரி வெற்றியணும். நம்ம குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி விழுந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்கணும், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. உங்களுக்கு என்னது எடுங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆரத்தி
வெண்டைக்காய் பச்சடி இருக்குமா, மாங்காய் ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. ஐயா ஊறுகாய் வாங்கலையா?
உள்ளதானே போய் சாப்பிட போறீங்க?
ஊறுகாய் வேணா வாங்கிக்கோங்க. சாப்பிட்டு வந்து கஞ்சி வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க பாத்திரத்துல கஞ்சி வாங்கிட்டு போங்க.
ஆமா, என்ன வேணும்? தயிர் மட்டுமா?
இந்த இல்லையா?